வணக்கம், good morning, welcome back to MAS Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வுகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு கீழே ஃபாலோ பட்டன் இருக்குது, ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இன்றைய வானிலை நிகழ்வு 12 ஆகஸ்ட் நம்ம பார்க்குறோம். 12 ஆகஸ்ட் 2024. இந்த வானிலை நிகழ்வில் இலங்கைக்கு தென்கிழக்காக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. அது மேலும் அந்த இடத்துல நீடித்து சற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கேரள கடற்கரையை ஒட்டி வருவதற்கு வாய்ப்புகள், மேற்கு வடமேற்கு வடமேற்கு அந்த திசையில் நகர்ந்து நார்த் நார்த் வெஸ்ட் அப்படி நகர்ந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஸோ இந்த கட்டத்தில் கிழக்கு திசை காற்று கடலோர தமிழக பகுதிகளில் ஊடுருவும். அதே நேரத்தில் உட்புற தமிழகம், கர்நாடகா இந்த பகுதிக்கு இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேற்கிலிருந்து வரக்கூடிய வடமேற்கு திசையிலிருந்தும் தென்மேற்கு திசையிலிருந்தும் வரக்கூடிய காற்றுகளும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றுகளும் தமிழகம் மற்றும் கர்நாடகா, ராயலசீமா ஆகிய பகுதிகளில் ஊடுருவதையும் அந்த இரண்டு பகுதிகளிலையும் காற்றின் உராய்வு ஏற்படுவதும், அதாவது இன்ஸ்டெபிலிட்டி இந்த பகுதிகளில் உருவாவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் காணப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கடலோர தமிழகத்தில் அங்கும் இங்குமாக லேசான அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். உட்புற தமிழகத்துக்கு இது ஒரு தமாக்கா, தமால் துமில் தமாக்கான்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைய மழை வாய்ப்புகள் நேற்று மாதிரி தான். இன்றும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்குடி இந்த பகுதிகளில் பரவலாக மிதமான மழை காணப்படும். விருதுநகர், மதுரை ஒட்டிய பகுதிகள் சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்புண்டு. தேனி மாவட்டத்திலையும் சில பகுதிகளில் கனமழை வாய்ப்புண்டு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கிழக்கு முகம் பார்த்த தமிழக பகுதிகள் சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகலாம். திருச்சி மாவட்டத்தில் இன்றைக்கி ஒரு சில பகுதிகளில் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள், திண்டிவனம் இந்த பகுதிகளெல்லாம் கூட நம்ம இன்றைக்கி கனமழையை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் இந்த பகுதிகளிலையும் நம்ம மிதமானது முதல் கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக இன்று மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். வால்பாறையில் கனமழைக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்திலையும் அங்கும் இங்குமாக மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கிழக்கு முகம் பார்த்த ஊட்டி பகுதிகளில் இன்று கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஸோ இது தமிழகத்தில் நம்ம எதிர்பார்க்கிறது. கேரளாவில் பொறுத்தவரையிலும் இடுக்கி மாவட்டம், எர்ணாகுளத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், நேரியமங்கலம், மூணாறு இந்த பகுதிகள், அதுக்கப்புறம் கோட்டயம் இந்த பகுதிகள் மற்றும் மலப்புரம் மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கொல்லம், திருவனந்தபுரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளத்தின் கிழக்கு பகுதிகள், காசர்கோடு, கண்ணூர், கொடகு மாவட்டம் மற்றும் வயநாடு, கோழிக்கோடு பகுதிகளாகட்டும், தட்சிண கன்னடாவின் மேற்கு பகுதிகளாகட்டும் இன்று மிதமான மழை. ஹாட்ஸ்பாட் கர்நாடகாவில் பெங்களூர், கோலார் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் ஆல்ரெடி இன்றைக்கும் நேற்றையும் பதிவாக இருக்குது, இன்றைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். சித்தூர், கடப்பா, நெல்லூர், பிரகாசம், கர்னூல், அனந்த்பூர், சித்திரதுர்கா, தும்கூர், அசன், மாண்டியா, மைசூர் பகுதிகளிலும் தொடர்ந்து இன்னைக்கு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடலோர ஆந்திர பிரதேசத்தின் சில பகுதிகள், மத்திய ஆந்திர பிரதேசத்தின் குண்டூர், பிரகாசம் இந்த பகுதிகள், ஈஸ்ட் கோதாவரி, வெஸ்ட் கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் கம்மம், வரங்கல் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டின் கடலோர மாவட்டங்கள், பாண்டிச்சேரி ஆகட்டும், கடலூர் இந்த பகுதிகள், காரைக்கால் பகுதிகள், நாகை மாவட்டங்களில் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் அல்லது மிதமான மழை பதிவாகவே வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். பெரும்பாலும் மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கும் இந்த பகுதிகளில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம பல விரிவான தகவல்களுடன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.